ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம், நன்றியும் செலுத்துகிறேன். இந்த நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறாரு. இன்றைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு சர்வ வல்லமை உள்ள தேவனுங்கிறது. அந்த வார்த்தையை பேசுகிறதுக்கு முன்னால் ஒரு நிமிஷம் ஆண்டவரை பற்றி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணலாம். எங்களை நேசிக்கிற எங்களை அன்புள்ள கர்த்தாவே, இந்த நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய வல்லமையை பற்றி பேசும்போது கர்த்தாவே உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்க வேண்டுமாறு வேண்டுகிறோம் சுவாமி. நீர் சர்வ வல்லமை உள்ளவர், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டவரே. கர்த்தாவே, இதை நாங்கள் உணர்ந்து கொண்டு கர்த்தாவே உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் ஜீவிக்க நீர் கிருபை செய்யணும் ஆண்டவரே. ஆபிரகாம் ஆண்டவரே கர்த்தாவே ஆபிரகாமை உத்தமனாக இருக்க சொல்லி அந்த மாதிரி உத்தமனாக இருக்கிற மூலம் அவனை ஆசீர்வதித்திருக்கிற சுவாமி. அதே போல் அந்த இதை நீர் எங்களிடமும் எதிர்பார்க்கிறீங்கிற நாங்கள் அறிந்திருக்கிறோம் சுவாமி. நாங்களும் உத்தமமாக இருந்து உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். அதை பற்றி ஆண்டவரே நாங்கள் தியானிக்கும் போது உம்முடைய தெய்வீக பிரசன்னம், பரிசுத்தாவியானுடைய அபிஷேகம் எங்களோடு கூட இருந்து நிறைவாக எங்களை வழிநடத்தி கர்த்தாவே உம்முடைய ஆண்டவரே வல்லமையை நாங்கள் அறிந்து கொண்டு உம்முடைய வழியிலே நடந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாறு உம்முடைய பாதத்தில் வேண்டுகிறோம் சுவாமி. தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். குற்றங்குறை யாவற்றையும் மன்னியும் மீட்பு மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். சர்வ வல்லமை உள்ள karthar. அதற்கு ஆதாரமாக நான் தெரிந்து கொண்ட வசனம் ஆதியாகமம் 17:1. ஆபிரகாம் 99 வயதான போது karthar ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது நான் சர்வ வல்லமை உள்ள தேவன்.
எனக்கு முன்னால் நீ என்ன செய்யணும்னா உத்தமனாக நடக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டளை அப்படின்னு கூட நம்ம எடுக்கலாம். ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, உத்தமனாயிரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி உத்தமனாக நீ நடந்தால் உனக்கு நான் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அதாவது உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு ஆண்டவர். எபிரேயர் 6:14 என்ன சொல்லியிருக்குன்னா, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அதாவது உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து ஆபிரகாம்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு அவர் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து உத்தமமாக இருக்கணும் அப்படிங்கிறது. அந்த உத்தமமான ஒரு நிலையை உத்தமமாக வாழணும் அப்படின்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அந்த எதிர்பார்ப்பை ஆபிரகாம் என்ன செய்கிறாரு, நிறைவேற்றுகிறாரு. அதனால் ஆண்டவர் வந்து ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறாரு. இதே அந்த ஆபிரகாம்கிட்ட சொன்ன அந்த வார்த்தையை தான் ஆண்டவர் நம்மகிட்டையும் சொல்கிறாரு. நாம் என்ன செய்யணும்னா உத்தமமாக இருக்கணும். ஆபிரகாமை ஆசீர்வதித்த அந்த ஆண்டவர் நம்ம என்ன செய்வாருன்னா அதே போல் ஆசீர்வதிப்பார். அவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு வல்லமை உள்ள karthar, ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறவர், ஆசீர்வதிக்கிறதுக்கு வல்லமை உள்ளவர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது அவர் சொன்னது போல் ஆபிரகாம் வந்து அவர் தளர்ந்த அந்த முதிர் வயதுலையும் கூட என்ன செய்கிறாருன்னா ஈசாக்கை கொடுக்குறாரு. நல்ல ஒரு குழந்தை ஈசாக்குங்கிற அந்த பிள்ளையை கொடுக்குறாரு. கொடுத்து அது மூலம் மிகவும் திரளாய் பெருக பண்ணுகிறாரு அவனுடைய சந்ததியை ஆண்டவர். அதனால் அவர் சர்வ வல்லமை உள்ள கர்த்தருங்கிறத அதன் மூலம் அவர் வந்து நிரூபிச்சிருக்கிறாரு. அவர் செய்ய நினைத்தது எதுவுமே தடைபடாது. அவர் செய்யணும்னு சொன்னால் அதை செய்வார். செய்ய நினைத்தது தடைபடாது அப்படின்னு பார்க்குறோம். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் சொன்னால் அதுபடி கண்டிப்பாக அவர் செய்வார். செய்ய நினைத்தது தடையும் படாது. சொல்லி அவர் செய்யாமல் இருக்கவும் மாட்டார். அது மட்டும் இல்லை, அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவர் சர்வ வல்லமை உள்ளவர். எந்த காரியத்தை சொன்னாலும் அது அவரை வந்து அவர் செய்ய வல்லமை உள்ளவர். அவரால் செய்ய முடியாத காரியம், செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு பார்க்குறோம். இப்படி ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன போல் ஆண்டவர் வந்து ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அவர் எதிர்பார்த்த கேரக்டர் வந்து உத்தமமாக இருக்கணுங்கிறது. அதே போல் நாமும் என்ன செய்யணும்னா உத்தமமாக இருக்கணும். அவர் எதிர்பார்க்கறது போல் ஒரு உத்தமமாக இருந்தோன்னா ஆண்டவர் நம்மை, ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் நம்மை என்ன செய்வாருன்னா ஆசீர்வதிப்பார். அடுத்தது ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா ஈசாக்கை ஆசீர்வதிக்கிறாரு.
ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தரிசனமான போல் ஈசாக்குக்கும் தரிசனமாகிறாரு. அவர் தரிசனமாகி என்ன சொல்கிறாருன்னா, ஆதியாகமம் 26:2 என்ன சொல்லியிருக்குன்னா, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இங்கே இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொன்னார். அதாவது நீ எகிப்துக்கெல்லாம் போக வேண்டாம், பஞ்ச காலமாக இருக்குது. அவன் யோசிக்கிறான், எகிப்துக்கு போனால் பரவாயில்லாமல் இருக்கும், பஞ்சத்துலேருந்து எப்படியாவது விடுதலை ஆகலாம் அப்படிங்கிறப்பல அவன் யோசித்துட்டு இருக்கிறான். அப்போ தான் ஆண்டவர் வந்து அவனுக்கு தரிசனமாகி என்ன சொல்கிறாருன்னா, நீ எகிப்துக்கு ஒன்றும் போக வேண்டாம், நீ இங்கே இரு, நான் உன்னை என்ன செய்வேன்னா ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொன்னார். அதே போல் ஈசாக்கு என்ன செய்கிறான்னா கீழ்ப்படிகிறான். கீழ்ப்படிந்து அவன் என்ன செய்யலைன்னா அங்கே எகிப்துக்கு போகலை. போகாமல் அங்கேயே இருந்து அங்கேயே எல்லாம் பயிர் செய்கிறான். பஞ்ச காலத்தில் கூட அவன் பயிர் செய்து அவன் 100 மடங்கு பலனை பெற்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேதத்தில் பார்க்குறோம். அப்படி பஞ்ச காலத்துலேயும் அவர் வந்து ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, 100 மடங்கு பலனை வந்து அவர் கொடுத்துருக்கிறாரு. ஆண்டவர் வந்து இந்த ஈசாக்கை வந்து ஏன் ஆசீர்வதித்தார் அப்படின்னு சொன்னால், ஆபிரகாம் நிமித்தம் ஈசாக்கு வந்து ஆசீர்வதித்தார் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது ஆதியாகமம் 26:4 என்ன சொல்லியிருக்குன்னா, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அதாவது இவர் சொல்கிறாரு ஆண்டவர் ஈசாக்கிட்ட, ஆபிரகாம் என்ன செய்தான்னா என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்தாய், என் விதிகளையும், அவர் என்ன விதிமுறைகள் சொன்னாரோ அந்த விதிமுறைகளின்படி நடக்கிறான், என் கற்பனைகளையும் அவர் சொன்ன அந்த கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறான். அதுபோல் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் அவன் வந்து கை கொண்டான். அப்படி அவன் கை கொண்டபடியினால நான் என்ன செய்கிறேன், உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொன்னார். அதே போல் ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதே போல் ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. தகப்பனுடைய ஆசீர்வாதம் யாருக்கு கிடைக்குதுன்னா ஈசாக்கு, குமாரனுக்கு கிடைக்கிறது. karthar வந்து ஈசாக்கை ஆசீர்வதித்தார். பஞ்ச காலத்தில் கூட எகிப்துக்கு போக வேண்டாம், இங்கேயே இரு அப்படின்னு சொன்னார். அதே போல் அவனும் கீழ்ப்படுகிறான். தகப்பன் எப்படி கீழ்ப்படிந்தாரோ அதே போல் ஈசாக்கு ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறான். கீழ்ப்படிந்து நடந்ததுனால ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா ஆசீர்வதிக்கிறாரு. பஞ்சகாலத்தில் ஒன்றுமே கிடைக்காம இருக்கும் பயிர் செய்தான், ஆனால் இவனுக்கு 100 மடங்கு பலன் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர் தான் karthar, ஆசீர்வதிக்க வல்லவர். நம்ம இது போல் ஆசீர்வதிப்பார். என்ன செய்யணும்? ஈசாக்கு ஆண்டவருடைய அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். அதுபோல் ஆபிரகாம் கீழ்ப்படிந்து நடந்தார். அதே போல் நாமும் அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம்மையும் ஆசீர்வதிப்பார். அவர் பட்சபாதம் பண்ணுறவர் அல்ல. ஆபிரகாமும் ஈசாக்கையும் ஆசீர்வதித்த போல் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் ஆசீர்வதிப்பார். அடுத்தது யாரை ஆசீர்வதிக்கிறாருன்னா யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபுக்கும் ஒரு தரிசனத்தை ஆண்டவர் கொடுக்குறாரு, தரிசனமாக்குறாரு யாக்கோபுக்கு முன்னால். அது ஆதியாகமம் 35:10 உள்ளது. இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பெயர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். இஸ்ரவேல் அப்படின்னு பெயர் போடுகிறாரு. யாக்கோபுங்கிற பெயரை மாற்றிக்கிட்டு, ஏன்னா யாக்கோபு வந்து அவன் வந்து சில வேண்டாம் வேலையெல்லாம் செய்வான், அதனால் அந்த பேர் வேண்டாம், இனி இஸ்ரவேல் அப்படிங்கிறப்பல பேரை மாற்றி என்ன செய்கிறாருன்னா ஆசீர்வதிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஆண்டவர் சொல்கிறாரு அவன்கிட்ட, பின்னும் தேவன், ஆதியாகமம் 35:11 பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறாரு. அதாவது நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும், ஒரு ஜாதி அப்புறம் பற்பல ஜாதிகளுடைய கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும் அப்படின்னு ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. அதுபோல் ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள் என்கிற அந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபு கொடுக்குறாரு. ஆபிரகாம் ஆசீர்வதித்தார், ஈசாக்கா ஆசீர்வதித்தார், இப்போ யாக்கோபையும் இந்த மாதிரி ஆசீர்வதிக்கிறாரு. பலுகி பெருகக்கூடிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வந்து தருகிறார். பற்பல ஜாதிகளுடைய கூட்டங்கள், ராஜாக்கள் இதெல்லாம் உன்னுடைய சந்ததியில் இருந்து வரும், பிறக்கும் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறாரு. இதே போல் ஆசீர்வதித்த karthar ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை ஆசீர்வதித்தார். நம்முடைய ஆண்டவராகிய karthar நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஈசாக்கு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, முதலாவது அவருடைய தெய்வ பக்தி, தெய்வ பயம், கீழ்ப்படிதல். தெய்வ பயத்தோடு இருந்தார். கீழ்ப்படியக்கூடிய குணம், அவர் சொன்ன போல் கேட்டார், எகிப்துக்கு போகாமல் ஈசாக்கு. அதுபோல் சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கக்கூடிய குணம் அவர்கிட்ட இருந்தது ஈசாக்கிட்ட.
பகைவரை நேசிக்கக்கூடிய நல்ல ஒரு உள்ளம் அவர்கிட்ட இருந்தது. அதுபோல் தேவனை தேடக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருந்தார். ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு வழக்கம் அவர்கிட்ட இருந்தது. இந்த மாதிரி தேவபக்தி, தெய்வ பயம், கீழ்ப்படிதல், விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, அந்த துறவெல்லாம் வெட்டும்போது சண்டைக்கு வரும்போது விட்டு கொடுத்துட்டு போகிறாரு. அந்த மாதிரிப்பட்ட ஒரு பகைவரை நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உள்ளம் உள்ளவராக இருந்தார். அதுபோல் தியானம் பண்ணுற அந்த பழக்கம் இருந்தது. தேவனை தேடக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருந்தார். ஜெப வாழ்க்கை அவர்கிட்ட இருந்தது. இந்த மாதிரி இதனால் இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் அவர்கிட்ட இருந்ததுனால ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அவர் நிறைவாக பெற்றார். 100 மடங்கு, அதோட மேலே இல்லை, 100 மடங்கு ஆசீர்வாதத்தை அவர், நிறைவான ஆசீர்வாதத்தை அவர் பெற்றார். அதே போல் நாமும் இந்த மாதிரிப்பட்ட கேரக்டர் உள்ளவங்களாக இருந்தால் நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறாரு. 100 மடங்குக்கு மேலே ஆசீர்வதிப்பார். ஏன்னா நம்ம அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவர் சர்வ வல்லமை உள்ளவராக இருக்கிறதுனால நாம் அதனால் இப்படிப்பட்ட கேரக்டரை நம்ம வளர்த்துக்கிடணும். நம்மகிட்ட இல்லைனாலும் அதை வளர்த்துக்கிடணும். தெய்வ பயம் உள்ளவங்களாக இருக்கணும், தெய்வ பக்தி உள்ளவங்களாக, சகிப்புத்தன்மை உள்ளவங்களாக, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளவங்களாக, அதுபோல் பகைவரையும் நேசிக்கக்கூடிய நல்ல பண்புள்ளவர்களாக, தேவனை தேடக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக நம்ம என்ன செய்யணும்னா நம்ம உருவாக்கிக்கிடணும். ஏன்னா நம்மகிட்ட தான் இருக்குது இந்த கேரக்டர்ஸ் எல்லாம். நம்ம உருவாக்குறோமா வேண்டாமா உருவாக்குறதெல்லாம் நம்ம வந்து முயற்சி செய்யும்போது இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் நம்மகிட்ட வரும். நமக்கும் அந்த ஈசாக்கை போல் ஒரு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை அவர் தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார், வல்லவராக இருக்கிறார், அவர் தருவார். நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய காரியங்கள் என்னெல்லாம் அப்படின்னா, ஆசீர்வாதத்தை தடுக்கக்கூடிய தடுப்பு சுவர்கள் நம்முடைய பாவங்களும் அக்கிரமங்களும் மீறுதல்களும். அதனால் இந்த பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் இதெல்லாம் என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா அகற்றி போட்டு ஆண்டவரை தேடணும். நம்மள இருக்கக்கூடிய அன்பில்லாத குணம், கீழ்ப்படியாத குணம், தெய்வ பயம் இல்லாமல் துணிகரமாக செய்யக்கூடிய துன்மார்க்க குணங்கள், அவபக்தி, ஆண்டவர் தெய்வ பயம் பக்தி இல்லாமல் இருக்கிறது, அவபக்தி, இந்த மாதிரிப்பட்ட தெய்வ பக்தி இல்லாத குணத்தை எல்லாத்தையும் என்ன செய்யணும்னு அகற்றி விட்டு தெய்வ பக்தி உள்ளவர்களாக ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாக நம்ம நடக்கும்போது நம்மையும் ஆண்டவர் வந்து ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு என்ன செய்ய மாட்டாருன்னா தயங்க மாட்டார். நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் அப்படியே அகற்றி போட்டு நம்ம பாவங்களை மாறி கேட்டு மன்னிப்பு கேட்டு அதையெல்லாம் விட்டுறணும். விட்டுட்டு அந்த மாதிரிப்பட்ட அந்த துன்மார்க்க குணங்களை வளர்க்கக்கூடாது. அதையெல்லாம் முற்றிலுமாக கேட்டு நற்குணங்களை வளர்த்துக்கிடணும். நல்ல ஒரு கேரக்டர் உள்ளவர்களாக, தெய்வ பக்தி உள்ளவங்களாக, தெய்வ பயம் உள்ளவர்களாக நம்ம காணப்படும் போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதாவது என்ன சொல்லியிருக்குன்னு வசனத்தில், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் அப்படின்னு சொல்லிட்டு பிலேயாம் கண்டபோது, பிலேயாம் அவனுக்கு தெரியுது, அவன் ஒரு தீர்க்கதரிசி, அவனுக்கு தெரியுது இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம், கர்த்தருக்கு பிரியம் அப்படின்னு அவன் கண்டபோது அவன் என்ன செய்கிறான்னா, சபிக்கணேன்னு வந்தவன் ஆசீர்வதிக்கிறான். இஸ்ரவேலை சபிக்கிறதுக்காக தான் அவனை கூலி பொருத்தி கூட்டிகிட்டு வந்திருந்தான் மோவாபு ராஜா. அப்போ இப்போ சபிக்கணேன்னு வந்தவன் அவனுக்கு தெரியுது இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்கிறத கண்டு சபிக்கணேன்னு வந்த இந்த பிலேயாம் என்ன செய்கிறான்னா இஸ்ரவேலை வந்து ஆசீர்வதிக்கிறான். அதே போல் தான் நம்மையும் ஆசீர்வதிக்கணும்னு தான் ஆண்டவர் வந்து விரும்புகிறாரு. அதுதான் அவருக்கும் பிரியமாக இருக்குது. அதனால் நம்ம ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கணும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கும்போது ஆசீர்வதித்தார். அவர் வழி தப்பி போகும்போது அதுக்குள்ளே கூலியையும் பெற்றாங்க. அதனால் வழி தப்பி போகக்கூடாது, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாக இருக்கணும். இந்த இவன் சபிக்கணன் வந்தவனே ஆசீர்வதிக்கிறான். அந்த மாதிரிப்பட்டது. ஏன்னா ஆண்டவர் வந்து ஆசீர்வதிக்கணுங்கிறது அவருடைய விருப்பமாக இருக்கிறதுனால அவனை ஆசீர்வதிக்கிறான். ஆசீர்வதிக்க தான் வைக்கிறாரு ஆண்டவர். அவனை ஆசீர்வதிக்க வைக்கிறாரு, அவன் ஆசீர்வதிக்கிறான். இந்த மாதிரி நம்முடைய ஆண்டவர், நம்முடைய karthar ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு, ஆசீர்வதிக்க விரும்புகிறவராக இருக்கிறாரு. ரெண்டாவது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, யுத்தத்தில் வல்ல karthar, யுத்தத்தில் வல்லவர். அதுக்கு யாத்திரையாகமம் 15:3 அதை வந்து பார்க்கும்போது, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், karthar என்பது அவருடைய நாமம் அப்படின்றது. கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், karthar என்பது அவருடைய நாமம். karthar வந்து தம்முடைய பலத்த கையினால் ஓங்கிய பேத்தினால என்ன செய்கிறாருன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வராரு. அந்த மீட்டு கொண்டு வந்து கொஞ்ச நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, அந்த எகிப்தின் சேனைகளெல்லாம் அவங்கள பின்தொடர்றாங்க, அவங்கள திருப்பியும் அடிமைத்தனத்துக்குள்ளால கொண்டு போகிறதுக்கு. அப்படியே அந்த பின்தொடர்ந்து வந்த அந்த சத்ருவை ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, அவரே யுத்தம் பண்ணி அவங்கள மடங்கடிக்கிறாரு. யாத்திரையாகம் 15:4 அதை வந்து பார்க்கும்போது, பார்வோன் ரதங்களையும் அவன் சேனைகளையும் சமுத்திரத்திலே தள்ளிவிட்டார். அவனுடைய பிரதான அதிபதிகள் சிவந்த சமுத்திரத்தில் அமிழ்ந்து போனார்கள். என்னன்னா, பார்வோன் ரதங்கள் சேனைகளோடு வராங்க, இவங்க கால்நடையாக போகிறாங்க. அவன் என்ன செய்கிறான், ரதங்களோடும் சேனைகளோடும் அப்படியே வராங்க. எங்கே செங்கடலை பிளந்து அப்படியே ஆண்டவர் வந்து வழி நடத்துகிறாரு. அந்த கடலுக்குள்ளால் அவங்க போய் போய் போயிட்டே இருக்கிறாங்க. இவனை என்ன செய்கிறான், பின்தொடர்ந்து செங்கடலுக்குள்ளால் இவனை நடந்து போகிறான். அந்த இது ரதங்களையும் சேனைகள் வந்து ரதங்களையும் எல்லாம் ஓட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, சமுத்திரத்தில் அவங்கள அந்த சேனைகளையும் பார்வோனுடைய சேனைகளையும் ரதங்களையும் என்ன செய்கிறாருன்னா சமுத்திரத்தில் தள்ளி விட்டாராம். அவனுடைய பிரதான அதிபதிகள் சிவந்த சமுத்திரத்தில் அமிழ்ந்து போனார்கள். இவங்க எல்லாம் கரையாறினா தான் திருப்பி ஆண்டவர் சொல்லுவார் மோசேட்ட, கோலை நீட்டுன்னு. அவ்வளோதான். அப்படியே அந்த சமுத்திரம் வந்து முதல்ல பிரிஞ்சிருந்தது, ஒன்றா சேர்ந்து அதில் அப்படியே இந்த பார்வோனுடைய ரதங்களும் சேனைகளும் அமிழ்ந்து போச்சுது. அதுதான் அவனுடைய பிரதான அதிபதிகள் இந்த சிவந்த சமுத்திரத்தில் அமிழ்ந்து போனார்களாம். அப்படி அந்த பின்தொடர்கிற அந்த சத்துருவை ஆண்டவர் அழித்து போட்டார். அவரே வந்து அழிந்து போகும்படி செய்தார். ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்காக, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக இந்த ஆண்டவர் நம்மை பின்தொடர்ந்து வருகிற அந்த சத்துருவை என்ன செய்வார்? சத்துரு சாத்தானை அப்படியே அழித்து போடுவார். அவன் திரும்பி வராதபடிக்கு, எழும்பி வராதபடிக்கு அவன் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு போவான் நம்ம ஆண்டவர் பிள்ளைகளாக இருக்கும்போது. அதனால் அந்த சத்துருவை வந்து அழித்து போடுறதுக்கு வல்லவர், யுத்தத்தில் வல்லவர் தான் நம்முடைய karthar. யாத்திரையாகமம் 15:8-9 அந்த வசனங்களை பார்க்கும்போது எப்படி அந்த சத்துருக்களை ஆண்டவர் வந்து இது ஜெயித்தார், அந்த தோற்கடிக்க பண்ணார், அவங்கள அப்படியே அழித்தார் அப்படின்றத வந்து கொடுத்துருக்கு. அதாவது உமது நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது, வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது, ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிட்டு. இவங்க நடக்கிறதுக்கு அந்த மாதிரி நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றதான். ரெண்டு பக்கமும் அப்படியே நிற்கிது. அந்த செங்கடல் அதில் உள்ள தண்ணியெல்லாம் ரெண்டு பக்கமும் அப்படியே நிற்கிது. நாசின் சுவாசத்தினால் அப்படின்ட்டுருக்கு. ஆண்டவருடைய நாசின் சுவாசத்தினால் ஜலம் வந்து குவிந்து நின்றதான், வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது, ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று. ஆழமான ஜலம், ஆனால் நடுக்கடலில் அப்படியே உறைஞ்சி போச்சு. இவங்களை நடக்கிறதுக்கு வசதியாக. தொடர்வேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன், என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். பகைஞன் என்ன சொல்லிட்டு வரான்னா, நான் அவங்கள தொடர்வேன், அவங்கள பிடிப்பேன், கொள்ளையாடுவேன், பங்கிடுவேன், என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாக்குவேன், அப்புறம் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்கிறான்னா, பகைவன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வாரான். பின்தொடர்ந்து வரக்கூடியவன் அவங்கள என்ன செய்கிறாரு, என்ன நடந்தது அதுக்கப்புறங்கிறது பார்க்குறோம். அதாவது இப்படி அவன் நான் தொடருவேன், பின்தொடருவேன், அவங்கள வந்து கொள்ளையாடி பங்கிடுவேன், பட்டயத்தினால வெட்டுவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு, சங்கரிப்பேனெல்லாம் சொல்லிட்டு அவன் வரான். ஆனால் நடந்தது என்ன? இவங்களுக்கு தலைவராக இருக்கிறது karthar. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் தான் வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி நடத்துகிற அந்த ஜனங்களை, அந்த அவருடைய சொந்த ஜனங்களை இவன் பிடிப்பேன் அழிப்பேன் எல்லாம் வந்தால் ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, என்ன நடந்ததுன்னா, காற்றை வீச பண்ணினார், கடல் அவர்களை மூடிக்கொண்டது. ஆண்டவர் காற்றை வீச பண்ணார். மோசே வந்து கோலை நீட்டினதான் ஆண்டவர் வந்து காற்றை வீச பண்ணார், கடல் வந்து அப்படியே மூடிட்டு. முதல்ல பிரிஞ்சிருந்தது, குவியலாக நின்னது ரெண்டு பக்கமும், இது அது அப்படியே கடல் வந்து மூடிட்டுது. திரளான தண்ணீர்கள் ஈயம் போல் அமிழ்ந்து போனார்கள். இந்த மாதிரி தண்ணீர், திரளான தண்ணீர், அந்த தண்ணீரில் அவங்க என்ன செய்கிறாங்க, ஈயம் போல் அமிழ்ந்து போனார்கள். ஆண்டவர் காற்றை வீச பண்ணி அவர்களை எல்லாம் மூடும்படி செய்தார். அந்த தண்ணி வந்து அவங்கள மூடும்படி செய்திருக்கிறாரு. இப்படி மூட வச்சு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்கிறாருன்னா பாதுகாக்கிறாரு. அவங்க எல்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்க, இவங்க இந்த தண்ணிக்குள்ளால அப்படியே அமிழ்ந்து மாண்டு போனார்கள் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரி பின்தொடர்ந்து வந்த அந்த சத்துருக்களை ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா அப்படியே அமிழ்ந்து போகும்படி பண்ணினார். எதுக்காகனா கர்த்தருடைய பிள்ளைகளாகி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்கிறதுக்காக, அவர்களை ஆண்டவர் காப்பாற்றணுங்கிறதுக்காக அவர் என்ன செய்கிறாருன்னா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு பண்ணினார். அந்த அவங்கள அந்த ஈயம் போல் அமிழ்ந்து போனார்கள்ன்றது அவங்க வந்து கடலில் அமிழ்ந்து போகும்படி செய்தார். இப்படி கர்த்தருடைய பிள்ளைகளை பாதுகாக்கவும் நடத்தவும் அவர் வல்லவராக இருக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், கர்த்தருடைய பிள்ளைகளை பாதுகாக்க வல்லவர், அதுபோல் நடத்துறதுக்கும் அவர்களை வழி நடத்தவும் வல்லவராக இருக்கிறார். அதான் உனக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போம் அப்படின்றது. ஒரு வழியாக உனக்கு எதிராக வருவாங்க, ஏழு வழியாக ஓடி போவாங்க அப்படின்றது. அந்த மாதிரி தான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் நடத்துகிறாரு. அந்த இவன் பிலேயாம் வந்து அவன் சபிச்சு அப்படி அவங்கள அழிக்கலான்னு பார்த்தான். ஆனால் ஆண்டவர் அதுக்கு விட இல்லை. அவன் சபிக்க வந்தவனை ஆசீர்வதிக்க வச்சிருக்கிறாரு. உனக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போம்னு ஆண்டவர் சொன்னது போல் எந்த சத்துரு சாத்தான் வந்து எந்த விதமான ஆயுதங்களை கொண்டு வந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவன் கொண்டு வந்தால் அதை வந்து ஆண்டவர் வாய்க்க விட மாட்டார். அந்த சத்துரு தான் அழிஞ்சு போவானே தவிர இவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. பாதிப்பு வராதபடிக்கு பாதுகாக்க வல்லவர் தான் நம்முடைய ஆண்டவர், நம்முடைய karthar. அதனால் ஆண்டவர் பிள்ளைகளாக இருக்கணும். அப்படி ஆண்டவர் பிள்ளைகளாக இருக்கும்போது தான் ஆண்டவர் பாதுகாப்பார். என்ன செய்வாருன்னா எந்த ஆயுதம் வந்தாலும் வாய்க்க விட மாட்டார். அந்த ஆயுதத்தை எல்லாம் அவர் முறியடிச்சிருவார். அவர் முறியடிக்கவும் வல்லவராக இருக்கிறார். ஒரு வழியாக வந்தால் ஏழு வழியாக ஓடி போக வச்சுருவார். அதனால் எந்த சத்துருவுக்கும் சத்துருனுடைய இஷ்டத்துக்கு அவர் வந்து ஒப்பு கொடுக்க விட மாட்டார். பிரியமான பிள்ளைகளை அவர் காப்பாற்றுவார்.
எந்த பகைவனோ எதிராளியோ எந்த சத்ரு சாத்தானோ எதுவும் வந்து மேற்கொள்ள விடாதபடிக்கு அவர் வந்து ஜெயம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதனால் ஜெயம் பெறணும் என்ன, அவருக்கு பிரியமாக நடக்கணும், அவரை அண்டிக்கொள்ளணும், அவரை உறுதியாக பற்றி கொண்டு அவருக்கு பிரியமானபடி வாழும்போது நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். ஆசீர்வாதமான வாழ்க்கையை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணுமா இல்லை சத்துரு சாத்தானுடைய அடிமைத்தனத்துக்குள்ளால போகணுமா என்னங்கிறது நம்முடைய கையில் இருக்குது. ஆண்டவர் வந்து நம்ம பாதுகாக்கவும் வல்லவராக இருக்கிறாரு, ஆசீர்வதிக்கவும் வல்லவராக இருக்கிறாரு, நமக்கு ஜெயந்தரவும் வல்லவராக இருக்கிறாரு. அதனால் அவரை உறுதியாக பெற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமானபடி நம்ம வாழும்போது அவர் நம்மை பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார். அப்படி நம்ம வந்து அவருக்கு பிரியமாக நடக்க நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவருடைய அந்த வழியில் நடந்தால் உன்னை எதிர்ப்பவர் ஒருவரும் இல்லை அப்படின்னு சொன்ன போல் எதிர்க்கிறதுக்கு ஒருத்தரையும் இருக்க மாட்டாங்க. அப்படி எதிர்த்து வந்தாலும் நம்ம வந்து ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களை ஆண்டவரே பார்த்துக்கிடுவார், அவர்களை ஓட ஓட விரட்டி அடிச்சிடுவார். அதனால் நம்ம ஆண்டவரை பிரியமாக நடப்போம். உனக்கு விரோதமாய் வருகிற உன் பட்சத்தில் வருவான் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. உன் பட்சத்தில் வர வச்சுருவேன் அப்படின்னு. அதனால் விரோதமாக வருகிறவங்க விரோதமாக வந்தால் கூட அவர்களை நம்முடைய பட்சத்தில் அவர் வர வச்சுருவார். அதனால் எந்த ஒரு எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, போராட்டமாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் இந்த எல்லாத்துலேருந்தும் விடுதலையாக்கி நமக்கு ஒரு ஜெய வாழ்வு தர்றதுக்கு ஆண்டவர் வந்து உதவி செய்வார். எந்த சத்துரு சாத்தானுடைய சதி மோசங்களில் இருந்தும் எந்த பகைவர்கள்ட்ட இருந்தும் விடுதலை தரக்கும் அவர் வல்லவர். பார்வோனுடைய அந்த படையை சமுத்திரத்தில் அமிழ்த்தினது போல் எந்த சத்ருவாக இருந்தாலும் எந்த பகைஞனாக இருந்தாலும் அவனை எல்லாம் முறியடித்து அவனை எல்லாம் நாம் அவனை மேற்கொள்ளும்படி அவர் செய்வார். நமக்கு எல்லா சத்துரு சாத்தானுடைய சதி வேலைகள்லேருந்தும் அவர் விடுதலை தந்து நமக்கு ஒரு ஜெயத்தை தர அவர் வல்லவராக இருக்கிறாரு. அவர்.